Welcome to Rithi magic. Hello குட்டி, story கேட்கலாமா? இந்த ஸ்டோரி டைம். ஒரு வீட்டில் ஒரு குட்டீஸ் இருந்துச்சான். அதுக்கு ரொம்ப ட்ரீம் பார்க்குற ஆசை இருந்துச்சான். அது எப்போ பாரு ட்ரீம் பார்த்துட்டே இருக்குமா. அந்த ட்ரீமை ஒரு நோட்டில் எழுதியிருந்ததை பார்த்துச்சான். அதுக்கு ஆசை வந்துச்சான், நம்ம பார்த்த ட்ரீம் மாதிரியே இருக்கே அப்படின்னு அந்த குழந்தை யோசிச்சுச்சான். அதுக்கப்புறம் தான் யோசிச்சுச்சான், ஆஹா இந்த புக்கில் நம்ம படித்ததை தான் நம்ம கனவாகவே கண்டிருக்கோன்னு. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்த படித்தாலும் அதுக்கு உடனே கனவு வருமா. அது ஜாலியாக அந்த கனவு உலகத்தை நோக்கி போகுமா. அதுக்கு அப்படி ஒரு மேஜிக்கல் பவர் இருந்துச்சான். அது எதை பற்றியும் யோசிக்காம அந்த குழந்தை அந்த மேஜிக்கோட இதில் ஈர்க்கப்பட்டு அப்படியே ஜாலியாக போச்சான். அதுக்கப்புறம் அதோட சிந்தனைகள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு புக்காக எழுத ஆரம்பிச்சிச்சான். அதுக்கு போக போக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிச்சான், டெவில் ஸ்டோரி செம்மையாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, நம்மளை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுது, நம்ம அதனால் டெவில் ஸ்டோரியே எழுதலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுச்சான். அது யோசித்த மாதிரியே ரொம்ப அழகாக அற்புதமாக ரொம்ப காமெடியாகவும் அந்த டெவில் ஸ்டோரியை எழுதிச்சான். அது அந்த மாதிரி அந்த வயசில் இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சான். அந்த டெவில் ஸ்டோரியை எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. வீட்டில் இருக்கவங்க கூட பார்க்க ஆரம்பித்தாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட புரிகிற மாதிரி இருந்துச்சான் அந்த ஸ்டோரி. அதனால எல்லாத்துக்கும் அந்த டெவில் ஸ்டோரி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். பார்த்தீங்களா, ஒரு சின்ன விஷயந்தான், அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அந்த குழந்தையோட கனவு. எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் சின்னதாக எடுத்துக்காதீங்க. ஒரு சின்ன புக், ஒரு சின்ன பொறி போல் அந்த குழந்தைக்கு எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நடக்கலாம். நம்ம எதாக இருந்தாலும் தேடி தேடி போய் படிக்க கற்றுக்கணும். படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நிறைய புக்ஸ் எடுங்க, ரொம்ப ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு தோணுன மாதிரி அதை இமேஜினேஷனோட படிங்க. உங்களோட இமேஜினேஷன் பவரும் இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட மைண்டும் ஷார்ப் ஆகும், உங்களோட க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், புக் எடுத்து படிக்கலாமா? வாங்க போய் குட் குட் புக்ஸை தேடலாம். ஹலோ குட்டி, ஸ்டோரி கேட்கலாமா? இந்த ஸ்டோரி டைம். ஒரு ஊரில் ரெண்டு யானை இருந்துச்சு. அது எல்லா விலங்கு கூட சேர்ந்து வாழ்ந்து வந்துச்சு. இருந்தாலும் ரெண்டும் ஜாலியாக இருக்குமா. அதுவும் அந்த குட்டி யானைக்கு தண்ணியில் ஆட்டம் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்குமா. அது அம்மாவும் பாப்பாவும் ரெண்டும் சேர்ந்து ஜாலியாக ஓடி தண்ணியில் சூப்பராக ஆட்டம் போடணும். இதெல்லாம் பார்த்து அந்த குட்டி யானைக்கு தண்ணியில் ஆட்டம் போடுறதுனா ரொம்ப பிடிச்சிருச்சான். அவங்க அம்மா நிறுத்த சொன்னால் கூட நிறுத்தவே நிறுத்ததான். ஜாலியாக போய் தண்ணியில் செம்மையாக ஆட்டம் போடணும்னா பார்த்துக்கோங்களேன். தண்ணியில் விளையாடுறதுனா யாருக்கு தான் பிடிக்காது? உங்களுக்கும் பிடிக்கும் தானே? ஒரு இது ஒரு விளையாட்டாக தொடங்கினா கூட அது ரொம்ப அப்சஸ் ஆகி ரொம்ப தண்ணியில் ஆட்டம் போட ஆரம்பிச்சிச்சான். அந்த அம்மா யானைக்கு என்ன சொல்கிறதுனே புரியலையாம். எல்லாத்துலேயும் சொல்லி பார்ச்சான். ஆனால் இந்த யானை கேட்கவே இல்லையா. எல்லா தண்ணியும் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருந்துச்சான். அது எந்த தண்ணியும் குடிக்கிற தண்ணி எல்லாத்தையும் இல்லாமல் வேஸ்ட் பண்ணிடுச்சான். உடனே அவங்க அம்மா யானை, நீ சொன்ன பேச்சே கேட்க முடியாது, இனிமேல் உனக்கு தண்ணியே கிடையாது அப்படின்னு சொன்னிச்சான். ஆனாலும் இந்த சின்ன யானை கேட்கவே இல்லையா. ஒரு நாள் இந்த சின்ன யானை சேத்துல போய் விளையாண்டுட்டு வந்துட்டு ஃபுல்லாக சகதியாக இருந்துச்சான். அம்மா எனக்கு தண்ணியில் போய் நான் விளையாட போகிறேன், நான் ஃபுல்லாக சகதியில் ஆட்டம் போட்டேன் அப்படின்னு சொன்னிச்சான். அவங்க அம்மா, நீ வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, எப்போ இங்கே தண்ணி வருதோ அது வரையும் நீ கழுவக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது, நீ ரொம்ப தண்ணி வேஸ்ட் பண்ணுற, உனக்கு இந்த தடவை உன்னை நான் ஃப்ரீயாக விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டி உட்கார வச்சுச்சான். எப்போ மழை வருதோ அது வரையும் நீ வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீ கழுவணும், அதுக்கப்புறம் தான் நீ க்ளீன் ஆவ அப்படின்னு சொல்லிடுச்சான். உடனே குட்டி யானைக்கு ஒரே கவலையாக போயிடுச்சான். குட்டி யானையும் சரி அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்களே, என்ன பண்ணுறது, நம்ம மழைக்காக வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்து இருந்துச்சான். ஆனால் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக மழையே வரலையாம். அதுக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. என்னடா இது மழை வரல, இப்படியே தான் நம்ம காஞ்சி போடுவோம். நம்ம இப்போதான் அதுக்கு புரிஞ்சுச்சான், நம்ம எவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணி ஜாலியாக விளையாண்டோம், இப்போ நம்ம குடிக்கிறது கூட தண்ணி இல்லாமல் போச்சு அப்படின்னு அதுக்கு இப்போதான் புரிஞ்சிச்சான். உடனே அது ஒரு சின்ன குண்டானில் இருக்க தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு தண்ணியும் க்ளீன் பண்ணிவிட்டு, அம்மா அம்மா சாரி, நான் குண்டானில் இருக்க தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிட்டேன், இனிமேல் நான் தண்ணியை வேஸ்ட் பண்ணவே மாட்டேன், நான் இனிமேல் தண்ணியில் விளையாட போகவே மாட்டேன், விளையாடணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நான் வந்துடுவேன், இப்போதான் எனக்கு புரியுது தண்ணி இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு, சாரிம்மா, நான் இனிமேல் தண்ணியை வேஸ்ட் பண்ணவே மாட்டேன்னு சொன்னிச்சான். நீங்களும் இப்படி தானா தண்ணியை வேஸ்ட் பண்ணுறீங்களா? ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது டேப்பை திறந்து விட்டுட்டு வந்துடுறீங்களா? குளிக்க போகிறேன்னு தண்ணியில் ஆட்டம் போடுறீங்களா? அப்படிலாம் இல்லாமல் வாட்டரை சேவ் பண்ணுங்க. ஹலோ குட்டி, ஸ்டோரி கேட்கலாமா? இது ஸ்டோரி டைம். ஒரு குட்டி பிக்கை பற்றின ஸ்டோரி தான் இது. சரியான வாழ ஸ்டோரினா பார்த்துக்கோங்களேன், உங்களை மாதிரி ஒரு வாழைக்குட்டியோட ஸ்டோரி. இந்த பிக்கு ரொம்ப நாட்டியாக இருக்குமா, எப்போ பாரு சேத்துல தான் இருக்குமா. அதுக்கு எல்லாருக்கும் அதை ரொம்ப பிடிக்குமா. வளர்த்தவரும் அதை பாசமாக பார்த்துப்பாரா, அவங்க அம்மாவும் பாசமாக பார்த்துக்குமா. ஆனாலும் அதுக்கு சகதியில் விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்குமா. அவங்க அம்மா எவ்வளவு திட்டு திட்டினாலும் கேட்கவே கேட்காதான். எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எப்போ பாரு மண்ணிலே ஒரே ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்குமா. அவங்க அம்மா எப்போ சொன்னாலும் கேட்கவே கேட்காதான். அம்மா பேச்சை கேட்கணும் தானே, அம்மா பேச்சை கேட்கணும் தப்பு நடக்குமா இல்லையா?
இந்த பிக்குக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படிதான் அந்த பிக்கு சேத்துல விளையாடுற மாதிரி இந்த தடவையும் ஜாலியாக போய் சேத்துல விளையாடலான்னு இறங்கி போயிடுச்சான். ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அந்த பிக்கை காணோன்னு தேடினாங்களாம். அவங்க அம்மா காணோன்னு தேடினா ஒளிஞ்சு போய் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துச்சான். அப்போ ஒரு கவ்வு அதை பார்த்துடுச்சான். உங்க அம்மா உன்னை தேடிட்டே இருக்காங்க, நீ என்ன கண்டுக்காம விளையாண்டுக்கிட்டே இருக்க, வா அப்படின்னு கூப்பிட்டான். நான் வரமாட்டேன், எனக்கு உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு, நீங்க என்ன பூச்சாண்டி மாதிரி பிடிச்சிட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி மாட்டையே பயமுறுத்தி விட்டுருச்சான் அந்த பிக்கு. உடனே மாடு ஐயோ உனக்கெல்லாம் நான் சரி பண்ண முடியாது, நான் உங்க அம்மா கிட்டே போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுச்சான். உடனே அந்த பிக்கு போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாட ஆரம்பிச்சிருச்சான். இது என்னடா இது, அம்மா கிட்ட மாட்டினோம், அம்மா ரெண்டு அடி தான் அடிப்பாங்க, அதனால நம்ம ஓடி போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிச்சான். பாத்தீங்களா, உங்களை மாதிரின்னு சொன்னானே, உங்களை மாதிரியே செட்டப் பண்ணதா இந்த பிக்கும். வாங்க வாங்க மாட்டிக்கிச்சா இல்லையான்னு பார்க்கலாம். அந்த பிக்கு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சான். அப்புறம் அவங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிச்சான். சாரிம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் கேட்பேன், நான் இனிமேல் விளையாடுறதுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னிச்சான். வெயில் காலம்னா கூட ஓகே, அதுவும் மழை காலத்தில் இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்க, அப்புறம் உனக்கு தான் உடம்பு முடியாமல் போயிடும், பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னிச்சான். இந்த பெரிய பிக் சொல்கிறது உண்மைதானே, நம்மளும் தண்ணியில் வேண்டாம், நமக்கும் காய்ச்சல் வரும் தானே, இந்த சீசனில் சேஃபாக இருங்க. இப்போ இருக்க மழை காலத்தில் நம்மளால் வெளியெல்லாம் எங்கேயும் போகாமல் சேஃபாக வீட்டுக்குள்ளே இருந்தால் நமக்கு உடம்பு நல்லாயிருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஓகே காய்ஸ், ஹலோ குட்டீஸ், கதை கேட்கலாமா? இது ஸ்டோரி டைம். ஒரு ஊரில் ஒரு லயன் இருந்துச்சான். லயன்னா யாரு தெரியுமா? காட்டுக்கே ராஜா. அதுக்கு ரொம்ப பவர் இருக்குன்னு அதுக்கு நினப்பு. உண்மையிலே அதுக்கு பவர் நிறைய தான் இருக்குது. ஓகே, அதை பற்றி இந்த கதையில் பார்ப்போமா? வாங்க. ஒரு வயசான லயன் இருந்துச்சான். அதுக்கு ரொம்ப பசிச்சுச்சான். நம்ம ரொம்ப நாளாக தூங்கிட்டோம், நம்ம என்ன பண்ணுறது, நம்மளால் ஓடி போய் ஒரு இரையை தேடுற அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கிட்ட வர இரையை நம்ம சாப்பிட்டு அடித்து சாப்பிட்டுடலாம், அதுக்கப்புறமேட்டு நமக்கு பசி வரையில வேட்டையாடிக்கலாம்னு நினச்சோம். உடனே அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னைக்குன்னு பார்த்து ஒருத்தன் கூட கண்ணில் மாட்டவே மாட்டேங்கிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு இப்படி காட்டில் கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக நடந்து நடந்து போயிட்டு இருந்துச்சான். அப்போ அது ஒரு விஷயத்த கவனிச்சுச்சான். என்ன தெரியுமா? ஒரு நரி அது குகையை விட்டு வெளியேறிட்டு இருந்துச்சான். அது தன்னோட பசிக்காக தேடத தொடங்குச்சான். ஆஹா, எப்படி நம்ம நரி நல்லா சாப்பிட்டுட்டு திருப்பி இந்த குகைக்கு தான் வரும், நம்ம இந்த குகைக்குள்ள இருந்துக்கிட்டு அந்த நரியையே அடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் போட்டுச்சான் இந்த லயன். ஓகே அப்படின்னு யோசிச்சுட்டு போய் அந்த குகைக்குள்ள போய் படுத்துக்குச்சான். லயன் பிளான் போட்டுடுச்சு. ஃபாக்ஸ் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போமா? வாங்க.
ஃபாக்ஸ் அதோட சாப்பாடு இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கவுக்கு போகலான்னு சொல்லி தன்னோட இடத்துக்கு வந்துச்சான். வந்து பார்க்குறப்ப அதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சான். என்ன இது, நமக்கு எப்பொழுதும் போல இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அப்படின்னு யோசிச்சான். யோசிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்த நோட்டீஸும் பண்ணிச்சான். நம்மளோட நடக்கிறப்ப நம்ம கால் தடம் படும், அதே மாதிரி நம்மளோட குகைக்கு வெளியில் பெரிய கால் தடம் இருக்கே, இது யாரோடது அப்படின்னு யோசிச்சான். அதுக்கு வந்து சந்தேகத்தை நம்ம தீர்த்துட்டு தான் நம்ம உள்ளே போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு நரி தெளிவாக யார் ஏன் குகைக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு ஆஹா, இவன் யார் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா ஓடிடுவானோ அப்படின்னு நினச்சிச்சான் லயன். லூசு மாதிரி நான் தான் உன் குகை பேசுகிறேன், நீ உள்ளவா அப்படின்னு கூப்பிட்டுச்சான். இதுவரை நம்மள்கிட்ட பேசாத குகை இன்னைக்கு மட்டும் பேசுதா? வெளியில இருந்தது லயனோட ஃபுட் பிரிண்ட் தான். நம்ம இதுக்குள்ளே போனால் லயன் நம்மளை அடித்து சாப்பிட்றோம், நம்ம எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஓட்டா போதும் ஓடி போயிடுச்சான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நரி எவ்வளோ தெளிவாக தப்பிச்சு ஓடிடுச்சுன்னு. இதுதான் நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய தடவை யோசிச்சு பண்ணணும். இல்லைன்னா இந்நேரம் கடிபட்டு செத்து இருக்கும் இந்த ஃபாக்ஸ். ஜஸ்ட்டு மிஸ்லாம் உயிர் தப்பிச்சு. அது அதோட மூளையை யூஸ் பண்ணுச்சு. நீங்களும் ஒரு விஷயம் செய்யும் போது அது எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன சேஞ்சஸ் இருக்குது டெய்லி ஒர்க்கில் அப்படின்னு எல்லாத்தையும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நோட் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும். அப்போ தான் நமக்குள்ள சேஞ்சஸ் தெரியும். இதை நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை யூஸ் பண்ணி பாருங்க. ஹலோ குட்டீஸ், இது ஸ்டோரி டைம். ஸ்டோரி கேட்கலாமா? இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறது பீஸ் ஆஃப் மைண்ட். நம்ம மைண்டை எவ்வளோ பீஸாக, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். ஆனால் இப்போல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வேர்டு இப்போ தான் கேள்விப்படுறோம் இல்லையா? குட்டி குட்டி குழந்தைங்க கூட ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் படைச்ச இந்த உலகத்தில் ஸ்ட்ரெஸ் எங்கே இருந்துச்சு? இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது, நமக்கு ரசிக்கிறதுக்கு எல்லாம் கொடுத்துருக்கு இயற்கை. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஏன் கஷ்டப்படணும், நம்ம ஏன் கவலைப்படணும்? ஒரு நாள் எல்லாத்துக்கும் பிரேக் கொடுங்க. ஜாலியாக ஒரு ட்ரிப் போங்க. உங்களுக்கு பிடிச்ச இடம், நீங்கள் ரசிக்கிற இடம், உங்கள் மனது அமைதியாக இருக்கிற இடம், ஒரு அமைதியான மியூசிக், ஒரு அமைதியான இயற்கையான ஒரு இடம் உங்கள் மனசை ரொம்ப அமைதிப்படுத்தும். அது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்துலேருந்து கூட கிடைக்கலாம். ஒரு புக்கு படிக்கிறதுல, பிடிச்சவங்கள பார்க்குறதுல, அந்த மாதிரி எங்கெங்கே உங்கள் சந்தோஷம் இருக்குன்னு நீங்கள் தான் தேடி போகணும். மீன் தொட்டிக்குள்ளே மாட்டினா வலையில் இருக்க மீன் போல மாட்டிக்கிட்டு ஒரே இடத்துல இருக்காதீங்க. எல்லா இடத்தையும் எல்லாத்தையும் ஜாலியாக அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. ஜாலியாக நிறைய விஷயத்தை இமேஜின் பண்ணுங்கள்.
இமேஜின் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அதை க்ரியேட்டிவாக எப்படி அசஸ் பண்ணுறதுன்னு கற்றுக்கோங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு க்ரியேட்டிவ் மைண்ட் தான் பெரிய ஹெல்ப்ஃபுல் அண்ட் பாசிட்டிவ் திங் இல்லையா? நீங்களும் உங்களோட லைஃப்பை பாசிட்டிவாக மாற்றுங்க. இந்த விஷயத்துக்காக தான் இந்த video. Bye. Thank you guys for watching this video. Thank you guys. Please subscribe.